வணக்கம். அதிகாரம் நாற்பத்தி ஆறு, சிற்றினம் சேராமை. குறள் எண் நானூற்றி ஐம்பத்தி இரண்டு. நிலத்தியல்பான் நீர்த்திரிந்தற்றாகும் மாந்தர்க்கு இனத்தியல்பதாகும் அறிவு. இந்த குறள் என்ன சொல்ல வர்றாங்கன்னு பார்க்கலாம். நிலத்தியல்பான் நீர் திரிந்தற்றாகும், அதாவது ஒரு நிலத்தின் தன்மையை பொறுத்து நீரின் தன்மையானது மாறி அந்த நிலத்தினை தன்மையை ஒத்து அது அமையும். அதுபோல மாந்தர்க்கு மனிதர்க்கு இனத்தியல்பாதாகும், அதாவது தாம் சேர்ந்திருக்கக்கூடிய அந்த இனத்தின் இயல்பானது இனத்தியல்பதாகும் அறிவு, தன்னுடைய அறிவும் அவ்வாறே அந்த இனத்தின் அறிவை பொறுத்தே அமையும்னு சொல்கிறாங்க. அதாவது எப்படி புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, ஒரு நீரானது எப்படி வந்து ஒரு நிலத்தில் ஓடி ஓடி அந்த நிலத்தினது தன்மையை அடைகிறதோ அதுபோன்று மனிதர்கள் தாம் சேரக்கூடிய இனத்தினது தன்மை அறிவினை வந்து அவர்களும் பெறுவர் அப்படின்னு ரொம்ப அழகாக திருவள்ளுவர் அவங்க இந்த குறளில் சொல்லியிருக்காங்க. குறள் விளக்கம்: நிலத்தின் தன்மையால் நீரின் தன்மை மாறி அந்த நிலத்தின் தன்மையை அது அடையும். அதுபோல மனிதனுக்கு தாம் சேர்ந்திருக்கும் இனத்தின் இயல்பு எதுவோ அதுவாகவே தன்னுடைய அறிவாக மாறும். நன்றி. நாளைக்கு அடுத்த குறளில் சந்திக்கலாம்.